Hi friends, welcome to Sajisha Kitchen.
இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அயன் பாக்ஸை பக்கத்தில் இந்த மாதிரி தான் ஸ்டாண்டிங் பொசிஷனில் வைப்போம். பட் நம்ம ஒரு சில டைம் மறந்து போய் இந்த மாதிரி பொசிஷன்லேயே கூட நம்ம அயன் பாக்ஸை வச்சுருவோம். அந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால என்ன ஆகும்னா நம்ம கீழே வச்சுருக்க ட்ரெஸ்ஸு வந்து சம்டைம்ஸ் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு எப்போவுமே நீங்கள் அயன் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு உட்டன் கட்டிங் போர்டை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அயன் பாக்ஸை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். நீங்கள் மறந்து போய் அயன் பாக்ஸோட பிளேட் வந்து கீழ் சைடு இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா கூட எந்த விதமான டேமேஜும் ஆகாது. இந்த டிப்ஸ் அயன் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நம்ம எல்லாரும் கஷ்டப்படுற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊசியில் நூல் கோர்க்கிறது தான். எல்லாராலையும் அவ்வளோ ஈஸியாக ஊசியில் நூல் கோர்த்துற முடியாது. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடில் எப்படி நம்ம ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சாதம் தான். அந்த சாதத்தை ஊசியோட எண்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நீங்கள் நல்லா நசுக்கி தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா போதும். ஃபியூ செகண்ட்ஸ்லேயே அந்த சாதம் நல்லா காஞ்சிடும். அதனால அந்த நூலோட எண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிஃபாக மாறிடும். இப்போ நீங்கள் ஊசிக்குள்ளே அந்த நூலை இன்சர்ட் பண்ணும்போது அந்த நூல் வந்து கொஞ்சம் கூட பெண்ட் ஆகாது. ரொம்பவே ஈஸியாக அந்த நீடிலோட ஹெட்டுக்குள்ளே போயிடும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நான் எவ்வளோ ஈஸியாக ஊசி நூல் கோர்த்துட்டேன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற மாதிரி காய்கறிகள், பீன்ஸ், கேரட், வெண்டைக்காய் இது எல்லாத்தையும் நம்ம ரெண்டு ரெண்டாக இல்லை மூணு மூணாக சேர்த்து வச்சு கட் பண்ணுவோம். அந்த மாதிரி நம்ம கட் பண்ணினாலுமே நமக்கு கொஞ்சம் டைம் அதிகமாகவே ஆகும். இன்றைக்கி நம்ம மொத்தமாக எப்படி எல்லா காய்கறிகளையும் நிமிஷத்தில் கட் பண்ணி முடிக்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பீன்ஸ் எல்லாத்தையும் ஒரே லைனில் இருக்கிற மாதிரி கரெக்டாக அடுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ரப்பர் பேண்டை அந்த பீன்ஸில் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும், நம்ம அடுக்கி வச்சுருக்கிறது வந்து பிரியாமல் அப்படியே இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பீன்ஸோட காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு பொடியாக வேணுமா இல்லை நீட்ட நீட்டமாக வேணுமா எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் கட் பண்ணிட்டு வர வர இந்த மாதிரி ரப்பர் பேண்டை கொஞ்சமாக பேக் சைடு நகர்த்தி விட்டுட்டு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் மறக்காமல் ரப்பர் பேண்டை எடுத்துருங்க.
இந்த மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு காய்கறிகளை சேர்த்து வச்சு கட் பண்ணும்போது நம்ம நிமிஷத்தில் எவ்வளோ காயாக இருந்தாலும் ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். இந்த பீன்ஸை வந்து நார்மலாக ரெண்டு ரெண்டாக இல்லை மூணு மூணாக வச்சு கட் பண்ணினோன்னா நமக்கு அட்லீஸ்ட் ஒரு ஆறு டு எட்டு நிமிஷமாவது ஆகும். நான் இன்றைக்கி ஒரு நிமிஷம் முடிகிறதுக்குள்ளேயே இவ்வளோ பீன்ஸையும் ஈஸியாகவே கட் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் காய்கறி கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டிங் போர்டு கடியில் ஒரு பேப்பர் வச்சிட்டிங்கன்னா அந்த வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காய்கறி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை எடுத்து நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுடலாம். உங்களுக்கும் அந்த இடத்த க்ளீன் பண்ணுற வேலை மிச்சம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஆப்பிள் பிரெட் டோஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளைத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு விஸ்க் வச்சு இது ரெண்டையும் நல்லா இந்த மாதிரி நுர பொங்க அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளோட முட்டை வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வரும். தோசைக்கல்லில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ப்ரெட்டோட சென்டரில் மட்டும் இந்த மாதிரி நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஆப்பிளை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி அந்த ப்ரெட்டுக்கு நடுவில் இருக்க கேப்பில் இந்த மாதிரி ஃபில் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க எக் மிக்சரை அந்த ஆப்பிளுக்கு மேலே கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட் ஸ்லைஸை அந்த ஆப்பிளுக்கு மேலே இந்த மாதிரி கரெக்டாக வச்சு விட்டுறலாம். இப்போ அந்த ப்ரெட்டை சுற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒன் மினிட் மட்டும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம ப்ரெட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் ப்ரெட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டியான ஆப்பிள் ப்ரெட் டோஸ்ட் இப்போது ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நான் இன்றைக்கி Oddy Uniwraps இந்த பேப்பர் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. ஸோ நமக்கும் பாத்திரம் வாஷ் பண்ணுற வேலை ஈஸி. இந்த ப்ராடக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
நம்ம எல்லார் வீட்டு கிச்சனோட கவுண்டர் டாப்க்கு கீழேயும் பார்த்தோன்னா இந்த மாதிரி தான் கபோர்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். சின்ன பசங்க இருக்கிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போல்லாம் கிச்சனுக்கு வராங்களோ அப்போல்லாம் இந்த கபோர்டை தான் மூடி மூடி திறந்துட்டுருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கடி செய்கிறதுனால அந்த கபோர்டோட கதவு ஜாயிண்ட் வந்து சீக்கிரமே விட்டு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே இந்த மாதிரி ரப்பர் பேண்டோட எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா அது பெருசாயிடுச்சுன்னு நம்ம தூக்கி தான் போடுவோம். இனிமேல் யாரும் அந்த ரப்பர் பேண்டை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நம்ம கபோர்டோட ரெண்டு கதவோட ஹேண்டிலையும் சேர்த்து வச்சு அந்த ரப்பர் பேண்டை போட்டு விட்டுட்டோன்னா போதும், அந்த கபோர்டோட கதவை உங்கள் குட்டீஸ்ங்களால் திறக்கவே முடியாது. சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
என்கிட்ட இந்த மாதிரி பிஞ்சு போன mask ஒன்று இருந்துச்சு. அதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ரொம்பவே எஃபெக்டிவாக பாத்ரூமில் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த மாஸ்கோட ஒரு சைடு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு உள் சைடு இந்த மாதிரி தான் பாக்கெட் மாதிரி ரெண்டு செக்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போது இந்த ரெண்டு பாக்கெட்லேயும் நம்ம ரொம்பவே எஃபெக்டிவான ரெண்டு பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். எப்போவுமே நீங்கள் லெமனை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த தோலை தூக்கி போட்டுறாதீங்க. அது நமக்கு பல விஷயத்துக்கு யூஸ் ஆகும். மாஸ்கோட ஒரு செக்ஷனில் நம்ம இந்த லெமன் தோலை போட்டுக்கலாம். இன்னொரு செக்ஷனில் வந்து வேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லெமனும் வேப்பிலையும் ஆட் பண்ணினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணின போர்ஷனில் இருக்க மாஸ்கோட கயிறை வச்சு இந்த பாக்கெட்டை நம்ம கட்டி விட்டுறலாம். அப்போ தான் லெமனும் வேப்பிலையும் வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு பாக்கெட் ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம பாத்ரூமில் இருக்க பக்கெட்டில் தான் போட்டு வைக்க போகிறோம். பாருங்கள், ஆல்ரெடி நான் பக்கெட்டில் தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம மாஸ்க்கை போட்டுடலாம். இந்த லெமனுக்கும் வேப்பிலைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி ஃபங்கல்னு நிறையாவே ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ இதை தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளும் ஜெர்ம்ஸ் ஃப்ரீயாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த லெமனோட ஃப்ளேவர் வந்து நல்லாவே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்ம பாத்ரூம்லேயே எந்த பேட் ஸ்மெல்லும் இருக்காது, ஜெர்ம்ஸும் இருக்காது. மெயினாக நீங்கள் மொதல் நாள் நைட்டே பக்கெட் தண்ணியில் இந்த லெமன் அண்ட் வேப்பிலையை போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே நீங்கள் அதில் குளிக்கும்போது உங்களுக்கும் எந்த ஸ்கின் ப்ராப்ளமும் வராது. பட் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த லெமன் தோலையும் வேப்பிலையும் மாற்றிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட யூஸ் பண்ணாமல் கருத்து போன பழைய வெள்ளி கொலுசை எப்படி புதுசு மாதிரி மாற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி அதுக்காக எந்த செலவும் பண்ண போகிறது கிடையாது. ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க கோல்கேட் டூத் பவுடர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவு டூத் பவுடர் எடுத்திருக்கேன்.
இப்போது ஒரு காட்டன் துணி வச்சு அந்த டூத் பவுடரை தொட்டு தொட்டு நம்மளோட கொலுசை நான் தேய்ச்சி விடுறேன். பாருங்கள், உங்களுக்கு தேய்க்கும் போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் தேய்க்கிற இடத்துல இருக்க கருப்பு எல்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிட்டுருக்கு. நம்மளோட கொலுசும் அப்படியே புதுசு மாதிரி சேஞ்ச் ஆகிட்டுருக்கு.
நீங்கள் வேணும்னா காட்டன் துணிக்கு பதிலாக ஒரு பழைய டூத் ப்ரஷில் டூத் பவுடரை தொட்டு தொட்டு கூட நீங்கள் கொலுசு மேலே நல்லாவே ரப் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வெள்ளி கொலுசு மட்டும் இல்லை, தண்ணியே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிற எல்லா வெள்ளி ஐட்டம்ஸையும் ரொம்பவே சிம்பிளாக நிமிஷத்தில் பளிச்சுன்னு நீங்கள் பாலிஷ் பண்ணிடலாம். கொலுசோட ஒரு சைடு நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா இன்னொரு சைடும் நம்ம இதே மாதிரியே டூத் பவுடர் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுடலாம்.
பாருங்கள், நம்மளோட கொலுசில் இருந்த எல்லா கருப்பு கலருமே இந்த துணியில் நல்லாவே ஒட்டிக்கிட்டு வந்துருச்சு. டூத் பவுடர் வச்சு நம்ம பாலிஷ் பண்ணினதுக்கப்புறமா நம்மளோட கொலுசை பாருங்கள், எந்த அளவுக்கு புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா தெரியும்.
இப்போது இன்னொரு கொலுசை நான் உங்களுக்கு டூத் பேஸ்ட் வச்சு தான் க்ளீன் பண்ணி காமிக்க போகிறேன். இதுக்காக நம்ம தனியாலாம் டூத் பேஸ்ட்டை வேஸ்ட் பண்ண வேண்டாம். டூத் பேஸ்ட் முடிஞ்சு போனதுக்கப்புறமா அந்த கவரை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக பேஸ்ட் ஒட்டிகிட்டு இருக்கும். அந்த பேஸ்ட்டை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி க்ளீனிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். பேஸ்ட் வந்து திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி தொட்டு தான் கொலுசில் ரப் பண்ணுறேன். அப்போ தான் நமக்கு நல்லா நுர வரும். நான் இன்றைக்கி சென்சோடைன் பேஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் டூத் பேஸ்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் டூத் பேஸ்ட் இல்லை டூத் பவுடர் வச்சு வெள்ளி பொருட்களை க்ளீன் பண்ணும்போது அது வந்து ரொம்பவே ஷைனிங்காக புதுசு மாதிரி சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் இந்த கொலுசை சும்மா நார்மல் தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த கொலுசுக்கும் இப்போ இருக்க கொலுசுக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம கொலுசில் இருந்த கருப்பு கலர் எல்லாமே இப்போது தண்ணியில் வந்துருச்சு. இந்த கொலுசு பார்த்திங்கன்னா நம்ம டூத் பவுடர் வச்சு தண்ணியே யூஸ் பண்ணாமல் பாலிஷ் பண்ணின கொலுசு. இந்த கொலுசு வந்து நம்ம பேஸ்ட் வச்சு வாஷ் பண்ணின கொலுசு. இந்த ரெண்டு கொலுசுமே இப்போது புதுசு மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen subscribe பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.